நம்ம இட்லி தோசைனாலே சாம்பார் சட்னி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் வந்து இதை போல் ஒரு கடையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த முறை இதுதான் செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா? நான் வந்து பெரிய சைஸு தக்காளி நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அந்த அடிபாகத்தை கட் பண்ணிவிட்டு இதை போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாலு பச்சை மிளகா மீடியமான சைஸில் எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைன்னா நீங்கள் மூணு பச்சை மிளகா இல்லை ரெண்டு பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். ஒரு ஏழு பல்லுக்கு பூண்டு சேர்த்துடலாம். இது கூடவே வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இது வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான். நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குக்கர் மூடி வச்சு மூடிட்டு மீடியமான தீயில ரெண்டு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். பாருங்கள், ரெண்டு விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டில் மத்து இருந்தால் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதை போல் மசியல் இருந்தால் கூட நீங்கள் இதை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப ஈஸியாக மசிஞ்சிடும். ஏன்னா வந்து குக்கர்லேயே நல்லா வெந்துடுச்சு பாருங்கம்மா. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து அப்படியே இருக்கு பாருங்க. இது ஒரு பக்கமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்கும் போது ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஆறு சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இந்த டைமில் நம்ம இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து குக்கரு கழுவி ஊற்றிக்கலாம். நம்ம தக்காளி வேக வைக்கும் போதே தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கோம். அதனால வந்து இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த Thakkali kadayal வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கம்மா, ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருக்கோம். நல்லா இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வர டைமில் பாருங்கள், இட்லி மாவாக இருந்தாலும் இல்லைன்னா தோசை மாவாக இருந்தாலும் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு கரைச்சிடுங்க.
கொஞ்சம் புளிப்பு மாவாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேருந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்தடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த Thakkali கடையலுக்கு வந்து நீங்கள் இதை போல் இட்லி மாவாக இருந்தாலும் தோசை மாவாக இருந்தாலும் இதை போல் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தோசை மாவு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்குங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்கும் போது நல்லா இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். கலந்துட்டு மூடி வச்சுட்டு மீடியமான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கோம், பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளான Thakkali kadayal ரொம்ப ஈஸியாகிடுச்சு பாருங்கள். வீட்டில் தக்காளி இருந்தாலே போதும், இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதோட கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் தான் இருக்கணும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்லா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான Thakkali kadayal ரெடி.